அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம பாத்ரூம் டோர்லாம் பார்த்தீங்கன்னா சில இடத்துல பிவிசி டோர் போட்டிருப்பாங்க, சில இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிமெண்ட் ஷீட்லேயும் போ டோர் போட்டிருப்பாங்க. அதுக்கு என்ன பெயிண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ. எப்பயுமே வந்து நீங்கள் சிமெண்ட் ஷீட் போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் வாட்டர் பேஸே யூஸ் பண்ணிங்க, அது உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் எனாமல் பேஸ் அடிக்கிறதோட வாட்டர் பேஸ் அடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அது சிமெண்ட் ஷீட்டு. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து exterior ப்ரைமர் ஒரு கூட அப்ளை பண்ணிடணும். exterior ப்ரைமர் ஒரு கூட அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் emulsion கலர், எப்பயுமே நார்மலாக வீட்டுக்கு அடிக்கிற emulsion கலரு நீங்கள் எவ்வளோ காஸ்ட்லி exterior emulsion தான் அடிக்கணும், வேறு எதுவும் அடிக்கக்கூடாது. அந்த அவுட்டருக்கு அடிக்கிற கலர் அந்த emulsion மட்டும் வாங்கி நல்லா கா காஸ்ட்லியாக கூட வாங்கி அடிச்சிங்க. அப்படி அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும், லைஃப் லாங் நல்லாயிருக்கும் அது. ஏன்னா சிமெண்ட் ஷீட் இருக்கும்போது அந்த மாதிரி யூஸ் பண்ண உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது எத்தனை கோடு போடலாம்? கண்டிப்பாக ரெண்டு கோடு போடுங்க. ஃபஸ்ட்டு கோடு போட போட போட்டு அதுக்கப்புறம் ட்ரை ட்ரை ஆனவுடனே அதுக்கப்புறம் நீங்கள் செகண்ட் கோடு போடுங்க. அந்த மாதிரி ரெண்டு கோடு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா எனாமல் யூஸ் பண்ணிங்கன்னா அது சீக்கிரமாக கொஞ்சம் உரிய கூட ஆரம்பிச்சிடும். அதுக்கு வந்து ஆயில் ப்ரைமர் போடணும், அது ட்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இதாக இருக்கும். நீங்கள் வாட்டர் பேஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதை ஃபஸ்ட்டு போட்டு ட்ரை ஆகணும். ஃபஸ்ட்டு கோடு போட்டு ட்ரை ஆனவுடனே அப்புறம் செகண்ட் கோடு போட்டுங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இப்போ இதில் என்ன போடுறோன்னா painting, art, design, housepainting எல்லா வீடியோவும் நம்ம போட்டிருக்கிறோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.